தமிழ்நாடு ஆளுநர் மாண்புமிகு ஆர் என் ரவி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு ஒன்னின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை கூட்டத்தினை வருகிற பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கூட்டியுள்ளார்கள் சட்டப்பேரவைத் தலைவராலேயோ அரசாலேயோ எந்த சர்ச்சையும் வரலல்ல நல்லாயிருக்கும் இந்த வருஷம் நீதிமன்றம் சட்டப்பேரவையோ சட்டப்பேரவைத் தலைவரையோ கட்டுப்படுத்தாதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இதுக்கு முன்னால் இருந்து அரசு சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் தேதிகள் குறித்து சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு மு அப்பாவு சென்னை தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் தமிழ்நாடு ஆளுநர் ரவி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நான்கு ஒன்றின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக் கூட்டம் வருகிற பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி தலைமை செயலகத்தில் காலை பத்து மணிக்கு ஆளுநர் உரையுடன் துவங்க உள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணிக்கு பேரவைக்கு அளிக்கப்படும் என்றும் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்பண மானிய கோரிக்கைகளும் மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆண்டின் கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் அளிக்கப்படும் என்றும் பனிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு ஆளுநர் உரையும் நீதிமன்றம் சட்டப்பேரவைத் தலைவரையும் கட்டுப்படுத்த சட்டப்பேரவையில் அமர வைப்பது சட்டப்பேரவைத் தலைவருக்குத்தான் முழு உரிமை உண்டு இந்த ஆட்சியில் சட்டப்பேரவை நேரலையை தொடர்ந்து காண்பிக்க மீண்டும் பணிகளை நாங்கள் செய்து வருகிறோம் என்றும் அனைத்தையும் நவீன தொழில்நுட்பத்தில் அனைத்தையும் வெளிப்படைத்தன்மையாக காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்து வருகிறோம் என்றும் இதில் எந்த ஒளிவு மறைவும் அரசிடம் இல்லை என அவர் தெரிவித்தார் தமிழ்நாடு ஆளுநர் மாண்பு ஆர் என் ரவி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு ஒன்றின் கீழ் நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய கூட்டத்தினை வருகிற பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தாறு ஒன்றின் கீழ் அந்த கூட்டத்தில் நம்முடைய மாண்முக ஆளுநர் அவர்கள் உரை நிகழ்த்தவும் உள்ளார்கள் மேலும் தமிழ்நாடு நிதியமைச்சர் மாண்முக தங்க தென்னரசு அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினையும் வருகிற பத்தொன்பதாம் தேதி என்று தாக்கல் செய்ய உள்ளார்கள் தொடர்ந்து இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முன்பண மானியக் கோரிக்கையினையும் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முன்பண செலவு மானியக் கோரிக்கையினையும் தாக்கல் செய்ய உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணி இல்லை அது பிஎஸ்சி நம்ம பிஎஸ்சி கமிட்டி தானே கூடி முடிவு பண்ண சொல்லுங்க நீங்க சர்ச்சை நம்மளால ஒன்றும் இல்லைல்ல சட்டப்பேரவை தலைவராலயோ அரசாலயோ எந்த சர்ச்சையும் வரலல்ல நல்லா இருக்கும் இந்த வருஷம் நீங்களே சொல்லிட்டே நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுறீங்க நீதிமன்றம் சட்டப்பேரவையோ சட்டப்பேரவை தலைவரையோ கட்டுப்படுத்தாதுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இப்போ நீதிமன்றத்தில் போய் அவங்க கே கேட்டிருக்காங்க நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதோ அது வேற சமாச்சாரம் ஆனால் சட்டப்பேரவைக்குள்ள ஒரு உறுப்பினரை எங்கே அமர வைக்கணுங்கிறது முழு உரிமையும் சட்டப்பேரவை தலைவருக்குத்தான் உண்டுன்னு சொல்லி நானும் சொல்றேன் இதுக்கு முன்னால் இருந்த மாண்புமிகு சபாநாயகர் தனபால் அவர்களும் அதை சட்டமன்றத்திலேயே வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார்கள் அது உங்களுக்கு பல முறை நம்ம அதை சொல்லியாச்சு திரும்பவும் அதை நினைவுப்படுத்த வேண்டியது இல்லைன்னு சரிங்களா தமிழ்நாடு ஆளுநர் மாண்புமிகு ஆர் என் ரவி அவர்கள் இந்திய அரசியலமைப்புச் சட்டம் நூற்றி எழுபத்தி நாலு ஒன்னின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக் கூட்டத்தினை வருகிற பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு கூட்டியுள்ளார்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் விதி நூற்றி எழுபத்தி ஆறு ஒன்னின் கீழ் நம்முடைய மாண்முக ஆளுநர் அவர்கள் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு கூட இருக்கின்ற சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்த்துகின்றார்கள் மாண்முகி தமிழ்நாடு நிதியமைச்சர் மாண்முக தங்கம் தென்னரசு அவர்கள் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையினையும் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்பண மானியக் கோரிக்கையினையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான நம்முடைய கூடுதல் செலவு செலவுக்கான நிதியினையும் அறிக்கையாக தாக்கல் செய்ய இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ நான் சொன்ன மூணும் அப்புறம் படிப்படியாக உங்களுக்கு நீங்கள் என்ன தேவையோ சொல்லிவிடுவோம் தம்பி நேரலை நேரலையை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் மாண்புமிகு மறைந்த எதிர்கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்கள் தான் நேரலை பண்ணி நீதிமன்றத்தில் என்ன செய்தாங்க வழக்கு தொண்டாங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கா தம்பி மறந்து போச்சா நினைவு இருக்குல்ல அப்போது ஆளுங்கட்சியாக இருந்தது யாரு ஆளுங்கட்சியாக இருந்தால் யாரும் சொல்லப்படுங்கள்ல ஒருத்தரும் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தது அதுக்கு அவங்க கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காங்க சட்டமன்றத்தில் நேரலையாக என்ன செய்ய முடியாது காண்பிக்க முடியாதுன்னே எழுதி கொடுத்துருக்காங்க இப்போ அந்த வழக்கில் தான் அதிமுக சார்பாட்டம் மான்மிகு உறுப்பினர் வேலுமணி அவர்கள் தன்னை இணைத்து கொண்டு முழுமையாட்டு நேரலை நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க நம்ம இந்த அரசு பிறகு மாண்முக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரலையாக முழுமையாக நேரலையாக காண்பிக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசுடைய முழு கொள்கை திட்டம் அது அதை எது அதை நோக்கி தான் தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது முதல் கட்டமாக உங்களுக்கே தெரியும் கேள்வி பதில்கள் முழுமையாக காட்டப்படுகிறது அதனைத் தொடர்ந்து சில முக்கிய கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் முக்கிய அரசு தீர்மானங்களெல்லாம் தொடர்ந்து காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது தொடர்ந்து இந்தியாவில் பல மாநிலங்களெல்லாம் நம்மளை மாதிரி யாருமே நடத்தலை யாருமே நே நேரலையாட்டை நடத்துகிறதில்ல கேரளா எடுத்துக்கிடுங்க ஒரிசா எடுத்துக்கிடுங்க நம்ம தான் முழுமையாக நடத்துகிறோம் அதே போல் மீதி இருக்கக்கூடிய மானியக் கோரிக்கை உடைய டிபேட்டுகளுமே முழுமையாக நடத்தணுங்கிறது அரசுனுடைய எண்ணம் அதற்கான பணிகளை நாங்கள் செய்துக்கிட்டு இருக்கோம் முழுமையாக அதான் நாங்கள் செய்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து நாங்கள் இல்லை இதுக்கு முன்னால் இருந்து அரசு நேரலையில் காட்டவே மாட்டேன்னு பதில் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்லலை நாங்கள் செய்வோம் செய்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் உண்மைக்கு புறப்பாட்டே எதையும் மறைக்கவும் இல்லை நடந்துக்கிட்டே இருக்குது என்ன தொடர்ந்து நடக்கும் என்னங்க இன்னும் வருஷம் இருக்குல்லாங்க எல்லாம் நீங்கள் ஒவ்வொன்றா நடக்கும் இப்போ நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இன்று வரைக்கும் உள்ள சட்டமன்ற நடவடிக்கைகளை எல்லாம் ஆன்லைனில் பார்க்கறதுக்கு வசதியாட்டு தேவையான நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வரோம் எல்லாமே ஸ்கேன் பண்ணி அது எல்லாமே அப்லோடு பண்ணி முறையாட்டு இம்மாண்பு முதல்வர் மருந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேச்சிலே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மதவிலக்கு கொள்கை பற்றி அப்படின்னு ஒரு தட்டு தட்டுனா அது மதுவிலக்கு சம்மந்தமாக பேசுகிறத அவ்வளோத்தையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம் ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம் இது எல்லாமே இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தான் இப்படிப்பட்ட நவீன தொழில்நுட்பத்தை என்ன செய்கிறோம் சட்டமன்றத்துக்கு உள்ளேயும் பண்ணுறோம் ஏற்கனவே நடந்து முடிந்தவர்களையும் எளிதாக எல்லோருக்கும் காட்ட வேண்டும் டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மை வேண்டுங்கிறதுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் எந்த மறைவும் அரசிடமும் இல்லை சட்டமன்றத்திலும் இல்லை நன்றி அதுதான் உங்களுக்கு தெரியுமா ஆளுநர் உரை நிகழ்ந்த உடனே அடுத்த நிமிஷம் இங்கே உடனே வந்து கூப்பிட்டு இதே அவையில் இந்த இடத்துல வந்து எல்லோரும் கூடி ஒரு முடிவு எடுப்பாங்கல்ல